Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி பெரும்பாலும் வென்ற இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ பொருட்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், KERALA வில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலு டிஸ்ட்ரிக் இருக்குது. அதை மூணு ரீஜனாக பிரிக்கலாம். South, north, central. நம்ம பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கோட்டயம், மலப்புரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் டிஸ்ட்ரி சென்ட்ரல் ரீஜன் இருக்குது. அதே மாதிரி சவுத்து ரீஜனில் பார்த்திங்கன்னா இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் இதெல்லாம் சவுத்து ரீஜனில் இருக்குது. அதே மாதிரி நார்த் ரீஜனில் பார்த்திங்கன்னா காசர்கோட், கண்ணூர், வயநாடு, கோழிக்கோட் இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்த்து ரீஜனில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டிஸ்ட்ரிக் வைஸாக எங்கெங்கே விழுந்திருக்கு அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் எரிமாயூர், வடக்கஞ்சேரி, குழல்மன்னம், சித்தூர், கொல்லங்கோட், மன்னார்காட், கொழிஞ்சம்பாரா, எலப்புள்ளி இந்த இடத்துல எல்லாம் விழுந்திருக்கு, அடிக்கடி விழுகும். அடுத்து திருச்சூரில் பார்த்திங்கன்னா குருவாயூர், அலிகோட், கொடுங்கலூர், ஆலத்தூர், சாலக்குடி, இரிஞ்சாலகுடா, கொடக்கரா, வடக்காஞ்சேரி, சாவக்காட் இந்த ஏரியாவில் திருச்சூரில் அடிக்கடி விழுகும். அடுத்து அதே மாதிரி திருவனந்தபுரத்தில் பார்த்திங்கன்னா அட்டிங்கல், பளிச்சல், நெய்யாட்டிங்கரா, நெடுமங்காட், சிறையங்கீழ் இந்த ஏரியாலெல்லாம் விழுகிற விழுகும் விழுந்திருக்கு இந்த ஏரியாலன்னு பார்த்திங்கன்னா. அடுத்து அதே மாதிரி கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கொல்லம், கோட்டாரக்கரா, குன்னத்தூர், பத்தனாபுரம், கருங்கப்பள்ளி கருங்கப்பள்ளியில் அடிக்கடி விழுகும் கொல்லம் டிஸ்ட்ரிக்டில். அடுத்து மலக் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நீலாம்பூர் நீலாம்பூரில் அடிக்கடி விழுகும். அங்கே அடுத்து தவிர எங்கே விழுகுன்னு பார்த்தீங்கன்னா எர்நாடு, பெரிந்தல்மண்ணா, பொன்னானி, திரூர் இந்த ஏரியாலையெல்லாம் அடிக்கடி விழுகும். அடுத்து கோழிக்கோடில் பார்த்தீங்கன்னா கோழிக்கோட், வடகரா வடகராவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வடகராவில் உழுகு உளுந்துட்டு விழுந்துட்டே தான் இருக்குது. ஆலப்புழாவில் பார்த்தீங்கன்னா செர்தலா செர்தலாவில் பார்த்தீங்கன்னா ஆலப்புழாவில் செர்தலாவில் அடிக்கடி விழுகும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மாவேலிக்கரா, இங்கே வந்து கொஞ்சம் ரேர் தான். அடுத்தது அம்பாலப்புழா இங்கேயும் விழுகும். அடுத்தது முட்டநாட் இங்கேயும் விழுகும். இந்த ஏரியாவில் விழுகும். அடுத்து எர்ணாகுளத்தில் பார்த்திங்கன்னா கொச்சியில் விழுகும். மாவட்டப்புழாவில் விழுந்திருக்கு. அப்புறம் ஆலுவா இங்கே விழுந்திருக்கு. பரவூரில் விழுந்திருக்கு. இந்த நாலு ஏரியா பார்த்திங்கன்னா எப்போயுமே விழுந்துட்டுருக்கு. ஆனால் பாலக்காடு, திருச்சூர் அளவுக்கு மற்ற ஏரியாலையெல்லாம் விழுகிறது கொஞ்சம் கம்மி தான். அடுத்து இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா தேவிக்குளம், பீருமாடு, தொடுபுழா இந்த ஏரியாலையெல்லாம் அடிக்கடி விழுந்துட்டே தான் இருக்குது. அடுத்து கண்ணூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா கண்ணூர், தலசேரி, தளிப்பரம்பா தளிப்பரம்பாலாம் கூட அப்பப்போ தான் விழுகு. இந்த தலசேரி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் விழுந்துட்டு தான் இருக்குது இந்த ஏரியாலையுமே. அடுத்து காசர்கோடில் காசர்கோடு எப்போவுமே விழுந்துட்டுருக்கு. அடுத்தது கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா வைக்கமில் அடிக்கடி அடிக்கடி விழுந்துட்டே தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கஞ்சிரப்பள்ளி இவங்க இந்த ஏரியாலையும் விழுகு. அடுத்தது சங்கனச்சேரி, சங்கனச்சேரியில் ஒரு டைம் ரெண்டு டைம் தான் விழுந்திருக்கு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வைக்கம், இந்த கஞ்சிரப்பள்ளி இந்த ரெண்டு ஏரியாவில் தான் அடிக்கடி விழுந்துட்டுருக்கு. அடுத்து பத்தனம்திட்டாவில் பார்த்திங்கன்னா பத்தனம்திட்டாவில் எப்போவுமே விழுகு. அதூர், அடுத்தது திருவள்ளா, கொளிஞ்சேரி இந்த மூணு ஏரியாவில் பார்த்திங்கன்னா அடிக்கடி விழுந்துட்டுருக்கு. அடுத்து வயநாடு, வயநாட்டில் பார்த்திங்கன்னா வைத்திரி அடிக்கடி விழுந்துட்டுருக்கு. சுல்தான் பத்ரி எப்போ இந்த இந்த வீக்கில் கூட விழுந்துச்சு சுல்தான் பத்ரி. அது போக வைத்திரி பார்த்திங்கன்னா அதே மாதிரி எப்போ எப்போ போலவே அதிகமாக விழுந்துட்டே தான் இருக்குது. ஓகே, இது போக வேறு எங்கெங்கே அடிக்கடி விழுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது இதில் விட்டுருந்த ஏரியா என்னென்ன வேறு எந்த ஏரியா இருக்குது வில்லேஜ் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வாளையாறில் விழுந்திருக்கு, நீலாம்பூர், மாஞ்சேரி, கோட்டக்கல், திருவூர் சொல்லியாச்சு, பெரிந்தல்மன்னா, பட்டாம்பி, பட்டாம்பி பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் இங்கே அடிக்கடி விழுந்துட்டே தான் இருக்குது. மன்னார்காடு, மன்னார்காட்டில் விழுகு. அடுத்தது செருப்புலா, முக்கம், அடிமாலி இங்கே விழுகு, அங்கமாலி இங்கேயும் விழுகு, கொடுங்கலூர் விழுந்திருக்கு, வடக்கஞ்சேரி விழுந்திருக்கு. அடுத்து திருச்சூர் மாவட்டத்தில் மெயினான ஒரு ஏரியா இங்கே அடிக்கடி விழுகு அப்படின்னா எரிஞ்சாலக்கூடான்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா அடிக்கடி விழுந்துட்டே தான் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வைக்கம் சொல்லியாச்சு, கஞ்சிரப்பள்ளி, சித்தூர், பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் சித்தூர், சித்தூரில் அடிக்கடி பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் மந் மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைமாக சித்தூரில் விழுந்துரு. அடுத்தது பார்த்திங்கன்னா காயங்குளம் இங்கேயும் விழுந்திருக்கு, அடிக்கடி விழுகும். புனலூரில் விழுகும். அப்புறம் கருங்கப்பள்ளி சொல்லியாச்சு. அப்புறம் வர்கலா அதுவும் சொல்லியாச்சு. பரவூர், என் பரவூர் அது ஒரு ஏரியாவில் இருக்குது. பரவூர் வேறு பக்கம் இருக்குது, என் பரவூர் வேறு பக்கம் இருக்குது. இந்த ரெண்டில் அடிக்கடி விழுகு. அடுத்து கொல்லங்கோட் திருவனந்தபுரத்தில் விழுகு. அடுத்தது கஞ்சிரங்குளம் இங்கேயும் விழுகு. அப்புறம் நெய்யாட்டிங்கரை இங்கேயும் விழுந்துருக்கு. திருவனந்தபுரத்தில் இருக்கிற பளிச்சல் இந்த ஏரியா போன போன டைம் விழுந்துச்சு. அடுத்து வர்கலா, எரிஞ்சாலக்கூடா, வட்டப்பாரா இந்த ஏரியா எல்லாமே அடிக்கடி விழுந்துட்டுருக்கிற இதுதான். இப்போ மெயினாக எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எது மேக்ஸிமம் விழுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா சித்தூரில் விழுகும், கொல்லங்கோடு விழுகு. திருச்சூரில் பார்த்தீங்கன்னா எரிஞ்சாலக்கூடா, இங்கே இந்த ஏரியா குருவாயூர், இந்த ரெண்டு இதில் நிறையா விழுகு. அது திருவனந்தபுரத்தில் பார்த்தீங்கன்னா பளிச்சல், திருவனந்தபுரம், அட்டிங்கல் இங்கே விழுகு அதிகமாக. கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கோட்டாரக்கரா, கருங்கப்பள்ளியில் மேக்ஸிமம் விழுகு. மலப்பு மலை மண மலப்புரத்தில் பார்த்தீங்கன்னா நீலாம்பூர், நீலாம்பூரில் தான் மேக்ஸிமம் விழுகு. கோழிக்கோடில் பார்த்தீங்கன்னா வடகரா மேக்ஸிமம் விழுகிறதுக்கு சான்ஸு. ஆலப்புழா பார்த்தீங்கன்னா செர்தலா அடிக்கடி விழுந்திருக்கு. அடுத்து எர்ணாகுளத்தில் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம், பரவூர் இந்த ரெண்டு இடத்துல அதிகமாக விழுகு. இடுக்கியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் தான், தொடுப்புழாவில் விழுகு. கண்ணூரில் பார்த்தீங்கன்னா கண்ணூர், தலசேரி இந்த ரெண்டு ஏரியாவில் பயங்கரமாக விழுகு. காசர்கோடு விழுகு. கோட்டயமில் பார்த்தீங்கன்னா கஞ்சிரப்பள்ளி அடிக்கடி விழுந்துட்டுருக்கு, வைக்கம் விழுந்துட்டுருக்கு. பத்தனம்திட்டாவில் பத்தனம்திட்டா, திருவள்ளா, அதூர் இந்த மூணு ஏரியாவில் விழுகு. வயநாட்டில் பார்த்தீங்கன்னா வைத்திரி, வைத்திரியில் தான் அடிக்கடி விழுகு. சுல்தான் பேத்திரியில் இந்த ஒரு ரெண்டு டைம் விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது உங்களுக்கு எந்த பார்டரில் போய் எடுக்கலாம், எந்தெந்த டிஸ்ட்ரிக் எந்தெந்த பார்டரு. இப்போது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு, திருப்பூர் டிஸ்ட்ரிக் அப்படின்னா உங்களுக்கு பார்டர் பார்த்திங்கன்னா வாளையார் இந்த மாதிரி பார்டர் இருக்குது. அது மாதிரி எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு எந்தெந்த பார்டர் இருக்குது அப்படிங்கிறது என்னோடய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப பக்கத்தில் இருக்கிற பார்டர் எங்கே போய் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி பெரும்பாலும் வென்ற இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ பொருட்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், KERALA வில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலு டிஸ்ட்ரிக் இருக்குது. அதை மூணு ரீஜனாக பிரிக்கலாம். சவுத்து, நார்த்து, சென்ட்ரல். நம்ம பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கோட்டயம், மலப்புரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் டிஸ்ட்ரிக் சென்ட்ரல் ரீஜன் இருக்குது. அதே மாதிரி சவுத் ரீஜனில் பார்த்திங்கன்னா இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் இதெல்லாம் சவுத்து ரீஜன் இருக்குது. அதே மாதிரி நார்த் ரீஜனில் பார்த்திங்கன்னா காசர்கோட், கண்ணூர், வயநாடு, கோழிக்கோட் இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்த்து ரீஜன் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டிஸ்ட்ரிக் வைஸாக எங்கெங்கே விழுந்திருக்கு அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் எரிமாயூர், வடக்கஞ்சேரி, குழல்மன்னம், சித்தூர், கொல்லங்கோட், மன்னார்காட், கொழிஞ்சம்பாரா, எலப்புள்ளி இந்த இடத்துல எல்லாம் விழுந்திருக்கு, அடிக்கடி விழுகும். அடுத்து திருச்சூரில் பார்த்திங்கன்னா குருவாயூர், அலிகோட், கொடுங்கலூர், ஆலத்தூர், சாலக்குடி, இரிஞ்சாலகுடா, கொடக்கரா, வடக்காஞ்சேரி, சாவக்காட் இந்த ஏரியாவில் திருச்சூரில் அடிக்கடி விழுகும். அடுத்து அதே மாதிரி திருவனந்தபுரத்தில் பார்த்திங்கன்னா அட்டிங்கல், பளிச்சல், நெய்யாட்டிங்கரா, நெடுமங்காட், சிறையங்கீழ் இந்த ஏரியாலெல்லாம் விழுகிற விழுகும் விழுந்திருக்கு இது வரலும் பார்த்திங்கன்னா. அடுத்து அதே மாதிரி கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கொல்லம், கோட்டாரக்கரா, குன்னத்தூர், பத்தனாபுரம், கருங்கப்பள்ளி கருங்கப்பள்ளியில் அடிக்கடி விழுகும் கொல்லம் டிஸ்ட்ரிக்டில். அடுத்து மலக் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நீலாம்பூர் நீலாம்பூரில் அடிக்கடி விழுகும். அங்கே அது தவிர எங்கே விழுகுன்னு பார்த்தீங்கன்னா எர்நாடு, பெரிந்தல்மண்ணா, பொன்னானி, திரூர் இந்த ஏரியாலையெல்லாம் அடிக்கடி விழுகும். அடுத்து கோழிக்கோடில் பார்த்தீங்கன்னா கோழிக்கோட், வடகரா வடகராவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வடகராவில் உழுகு உளுந்துட்டு விழுந்துட்டே தான் இருக்குது. ஆலப்புழாவில் பார்த்தீங்கன்னா செர்தலா செர்தலாவில் பார்த்தீங்கன்னா ஆலப்புழாவில் செர்தலாவில் அடிக்கடி விழுகும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மாவேலிக்கரா, இங்கே வந்து கொஞ்சம் ரேர் தான். அடுத்தது அம்பாலப்புழா, இங்கேயும் விழுகும். அடுத்தது முட்டநாட், இங்கேயும் விழுகும். இந்த ஏரியாவில் விழுகும். அடுத்து எர்ணாகுளத்தில் பார்த்திங்கன்னா கொச்சியில் விழுகும். மாவட்ட புழாவில் விழுந்திருக்கு. அப்புறம் ஆலுவா இங்கே விழுந்திருக்கு. பரவூரில் விழுந்திருக்கு. இந்த நாலு ஏரியா பார்த்திங்கன்னா எப்போயுமே விழுந்துட்டுருக்கு. ஆனால் பாலக்காடு, திருச்சூர் அளவுக்கு மற்ற ஏரியாலையெல்லாம் விழுகிறது கொஞ்சம் கம்மி தான். அடுத்து இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா தேவிக்குளம், பீருமாடு, தொடுபுழா இந்த ஏரியாலையெல்லாம் அடிக்கடி விழுந்துட்டே தான் இருக்குது. அடுத்து கண்ணூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா கண்ணூர், தலசேரி தளிப்பரம்பா, தளிப்பரம்பாலும் கூட அப்பப்போ தான் விழுகு. இந்த தலசேரி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் விழுந்துட்டு தான் இருக்குது இந்த ஏரியாலையுமே. அடுத்து காசர்கோடில் காசர்கோடு எப்போவுமே விழுந்துட்டுருக்கு. அடுத்தது கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா வைக்கமில் அடிக்கடி அடிக்கடி விழுந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கஞ்சிரப்பள்ளி, இவங்க இந்த ஏரியாலையும் விழுகு. அடுத்தது சங்கனச்சேரி, சங்கனச்சேரியில் ஒரு டைம் ரெண்டு டைம் தான் விழுந்திருக்கு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வைக்கம், இந்த கஞ்சிரப்பள்ளி இந்த ரெண்டு ஏரியாவில் தான் அடிக்கடி விழுந்துட்டுருக்கு. அடுத்து பத்தனம்திட்டாவில் பார்த்திங்கன்னா பத்தனம்திட்டாவில் எப்போவுமே விழுகு. அதூர், அடுத்தது திருவள்ளா, கொளிஞ்சேரி, இந்த மூணு ஏரியாவில் பார்த்திங்கன்னா அடிக்கடி விழுந்துட்டுருக்கு. அடுத்து வயநாடு, வயநாட்டில் பார்த்திங்கன்னா வைத்திரி அடிக்கடி விழுந்துட்டுருக்கு. சுல்தான் பத்ரி எப்போ இந்த இந்த வீக்கில் கூட விழுந்துச்சு சுல்தான் பத்ரி. அது போக வைத்திரி பார்த்திங்கன்னா அதே மாதிரி எப்போ எப்போ போலவே அதிகமாக விழுந்துகிட்டே தான் இருக்குது. ஓகே, இது போக வேறு எங்கெங்கே அடிக்கடி விழுகு அப்படின்னு பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது இதில் விட்டுருந்த ஏரியா என்னென்ன வேறு எந்த ஏரியா இருக்குது வில்லேஜ் சைடு அப்படின்னு பார்த்திங்கன்னா இங்கே வாளையாறில் விழுந்திருக்கு, நீலாம்பூர், மாஞ்சேரி, கோட்டக்கல், திருவூர் சொல்லியாச்சு, பெரிந்தல்மன்னா, பட்டாம்பி, பட்டாம்பி பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் இங்கே அடிக்கடி விழுந்துட்டே தான் இருக்குது. மன்னார்காடு, மன்னார்காட்டில் விழுகு. அடுத்தது செருப்புலா, முக்கம், அடிமாலி இங்கே விழுகு, அங்கமாலி இங்கேயும் விழுகு, கொடுங்கலூர் விழுந்திருக்கு, வடக்கஞ்சேரி விழுந்திருக்கு. அடுத்து திருச்சூர் மாவட்டத்தில் மெயினான ஒரு ஏரியா இங்கே அடிக்கடி விழுகு அப்படின்னா எரிஞ்சாலக்கூடான்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா அடிக்கடி விழுந்துட்டே தான் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வைக்கம் சொல்லியாச்சு, கஞ்சிரப்பள்ளி, சித்தூர், பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் சித்தூர், சித்தூரில் அடிக்கடி பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் மந் மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைமாக சித்தூரில் விழுந்துரு. அடுத்தது பார்த்திங்கன்னா காயங்குளம் இங்கேயும் விழுந்திருக்கு, அடிக்கடி விழுகும். புனலூரில் விழுகும். அப்புறம் கருங்கப்பள்ளி சொல்லியாச்சு. அப்புறம் வர்கலா அதுவும் சொல்லியாச்சு. பரவூர், என் பரவூர் அது ஒரு ஏரியாவில் இருக்குது. பரவூர் வேறு பக்கம் இருக்குது, என் பரவூர் வேறு பக்கம் இருக்குது. இந்த ரெண்டில் அடிக்கடி விழுகு. அடுத்து கொல்லங்கோட் திருவனந்தபுரத்தில் விழுகு. அடுத்தது கஞ்சிரங்குளம் இங்கேயும் விழுகு. அப்புறம் நெய்யாட்டிங்கரை இங்கேயும் விழுந்துருக்கு. திருவனந்தபுரத்தில் இருக்கிற பளிச்சல் இந்த ஏரியா போன போன டைம் விழுந்துச்சு. அடுத்து வர்கலா, எரிஞ்சாலக்கூடா, வட்டப்பாரா இந்த ஏரியா எல்லாமே அடிக்கடி விழுந்துட்டுருக்கிற இதுதான். இப்போ மெயினாக எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எது மேக்ஸிமம் விழுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா சித்தூரில் விழுகும், கொல்லங்கோடு விழுகு. திருச்சூரில் பார்த்தீங்கன்னா எரிஞ்சாலக்கூடா, இங்கே இந்த ஏரியா குருவாயூர், இந்த ரெண்டு இதில் நிறையா விழுகு. அது திருவனந்தபுரத்தில் பார்த்தீங்கன்னா பளிச்சல், திருவனந்தபுரம், அட்டிங்கல் இங்கே விழுகு அதிகமாக. கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கோட்டாரக்கரா, கருங்கப்பள்ளியில் மேக்ஸிமம் விழுகு. மலப்பு மல மண மலப்புரத்தில் பார்த்தீங்கன்னா நீலாம்பூர், நீலாம்பூரில் தான் மேக்ஸிமம் விழுகு. கோழிக்கோடில் பார்த்தீங்கன்னா வடகரா மேக்ஸிமம் விழுகிறதுக்கு சான்ஸு. ஆலப்புழா பார்த்தீங்கன்னா செர்தலா அடிக்கடி விழுந்திருக்கு. அடுத்து எர்ணாகுளத்தில் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம், பரவூர் இந்த ரெண்டு இடத்துல அதிகமாக விழுகு. இடுக்கியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் தான், தொடுப்புழாவில் விழுகு. கண்ணூரில் பார்த்தீங்கன்னா கண்ணூர், தலசேரி இந்த ரெண்டு ஏரியாவில் பயங்கரமாக விழுகு. காசர்கோடு விழுகு.
கோட்டயமில் பார்த்தீங்கன்னா கஞ்சிரப்பள்ளி அடிக்கடி விழுந்துட்டுருக்கு, வைக்கம் விழுந்துட்டுருக்கு. பத்தனம்திட்டாவில் பத்தனம்திட்டா, திருவள்ளா, அதூர் இந்த மூணு ஏரியாவில் விழுகு. வயநாட்டில் பார்த்தீங்கன்னா வைத்திரி, வைத்திரியில் தான் அடிக்கடி விழுகு. சுல்தான் பேத்திரியில் இந்த ஒரு ரெண்டு டைம் விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது உங்களுக்கு எந்த பார்டரில் போய் எடுக்கலாம், எந்தெந்த டிஸ்ட்ரிக் எந்தெந்த பார்டரு. இப்போது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு, திருப்பூர் டிஸ்ட்ரிக் அப்படின்னா உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா வாளையார் இந்த மாதிரி பார்டர் இருக்குது. அது மாதிரி எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு எந்தெந்த பார்டர் இருக்குது அப்படிங்கிறது என்னோடய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப பக்கத்தில் இருக்கிற பார்டர் எங்கே போய் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.